kumbhamela அப்படின்னு அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வைரல்கள் மோனாலிசா தான். ஆனா அதையும் தாண்டி kumbhamela அப்படின்னு கேட்டாலே இன்னொரு பெருமையான விஷயம் வந்து கண்டிப்பா நம்ம ஞாபகத்துக்கு வரணும். அது என்னன்னா, பிரயாக்ராஜ்ல நடந்த அந்த கும்பமேளால திரிவேணி சங்கமம், அந்த கங்கை நதியில நம்ம குளிச்சோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள் வந்து குறையும், அதே மாதிரி புண்ணியம் கிடைக்கும், நம்ம உடம்பும் மனசும் பரிசுத்தமாகும் அப்படின்னு சொல்லி இந்துக்கள் வந்து ஸ்பிரிச்சுவலி நம்புற ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால ஆ- ஆண் பெண் எல்லாருமே போயிட்டு அந்த நதியில குளிச்சுட்டு எந்திரிப்பாங்க. அப்படி குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது ஒரு சில நாய்ங்க, பொண்ணுங்க குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த உடம்பு ஈரமா இருக்கனால அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒட்டிக்கும். அதை போட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுத்து அதெல்லாம் வந்து telegram ல மூவாயிரம் ரூபாய்க்கும் நாலாயிரம் ரூபாய்க்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. பட் ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அது யார் அப்லோட் பண்ணாங்க, எத்தனை பேர் அப்லோட் பண்ணிருக்காங்க, எத்தனை வீடியோஸ் போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம police கிட்ட டெக்னாலஜி இல்ல. நானே நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன், உசாரா இருங்க, உசாரா இருங்க, எல்லாரும் உசாரா இருங்க, பொண்ணுங்க எல்லாம் உசாரா இருங்க, உசாரா இருங்கன்னு. உசாரா இருந்தாலுமே ஒரு கோயில் கோயில்லையும் நம்மளால் கோயில்ல சாமி கும்பிட கூட முடியாதுன்னா அது என்ன அர்த்தம்? பொண்ணுங்களுக்கு எங்கேயுமே சேஃப்டி கிடையாது. கோயில்ல ஒரு சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியா வெளியில இறங்கி வர முடியல, அதுக்குள்ள வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் எடுத்து சேல்ஸ் பண்ற ஒரு கூட்டம்.